திரைப்படத்துறையில பெண் பிள்ளைகளுக்கான பாதுகாப்பு எந்த அளவுக்கு மேடம் இருக்கும்? பெண் நடிகையா இருக்கிற பட்சத்துல உங்களுக்கான பாதுகாப்பு எப்படி இருக்கு?
இது சினிமா இல்லையா? ஏன் சார் இந்த பாதுகாப்புக்கு என்ன சார் பிரச்சனை?
பாதுகாப்பா இருக்காங்களா? நிறைய விமர்சனங்கள், நிறைய நடிகர்கள் அப்படி இருக்கிற பட்சத்துல இந்த துறையில பெண் பிள்ளைகளுக்கான பாதுகாப்பு இருக்கான்னு
பாதுகாப்புலாம் நல்லாவே தான் சார் இருக்கு. ஏன்னா பிரச்சனைன்னு வரணும்னா எந்த துறையில வேணாலும் வரலாம். அந்த சினிமா தாங்கிறது இல்லை. சினிமாங்கிறது எல்லாரும் பார்க்குற ஒரு விஷயம். நிறைய விஷயங்கள் கேள்விப்படுறதுனால உங்களுக்கு நிறைய விஷயங்கள் வெளியில வருது. மற்ற துறையில எல்லாம் நம்ம கேட்காதனால நம்ம ஐ மீன் அது பார்க்கறது இல்லை, கேட்கறது இல்லை, அதனால வரல. அதனால சினிமாங்கிறது அப்படி அது ஒரு அது ஒரு பாதுகாப்பு இருக்குமா அப்படின்னு யோசிக்கிற விஷயம் கிடையாது சார்.
எனக்கு ஹிந்தி தெரியும்.
ஹிந்தி தெரியும், பேசுவேன்.
நாலஞ்சு படம் வருது. இந்த படம் வந்து எப்படி பார்க்கணுமா?
கண்டிப்பா நிறைய பெ- பெரிய படங்கள் வருது. அஹ் எனக்கு எல்லா ப- எல்லா படமுமே வெற்றி பெறணும்னு தான் ஆசை. அண்ட் அஃப்கோர்ஸ் விக்ரம் சாரோட படம் வருது. I think boat அப்படின்னு அஹ் யோகி பாபு சார், யோகி பாபு அண்ணா படம் வருது.
அது ரிலீஸ் ஆயிடுச்சுங்களா?
ஆ சாரி சார், அது வருது. ஸோ ரெண்டு மூணு ரிலீஸ் இருக்கு. ஸோ அதனால எல்லாமே நல்லா இருக்கணும். பட் இது வந்து ஜானராகவே வேறையா இருக்கும். இது வந்து ஒரு சீரியஸான ஜானர் அந்த மாதிரி எதுவும் இல்லை. இது ஒரு காமெடியா இருக்கு. அதனால இது மற்றதை விட இது டிஃப்ரெண்டா இருக்கும். இது எல்லாமே அந்தந்த ஒரு ஜானர்ல இருக்கும். இது வேற மாதிரி இருக்கும். ஆம், சுமன் வந்து டைரக்டர். அவர் வந்து இவர் அபிஷேக் சொன்ன மாதிரி அவர் வந்து ஃபேமிலி மேன் ஒன் டூக்கெலாம் ரைட்டிங் பண்ணியிருக்காரு. கேம் ஓவருக்கு ரைட்டிங் பண்ணியிருக்காரு. ஆம், அப்புறம் அவரோட தமிழ் டைரக்டோரியல் டெபியூன்னு பார்த்தா இது. ஆஹ் அவர் வந்து ரொம்ப ஒரு குவர்க்கியான ஒரு ஒரு அஹ், ஒரு வேற மாதிரி ஒரு காமெடி ஒன்று பண்ற பர்சன். அவரே ஒரு ஸ்டாண்டப் கமெடியன் ஆக்சுவலா. அப்புறம் ஆம், தேவதர்ஷினி அவங்க இருக்காங்க. அவங்க ஒரு மெயின் கேரக்டர் ப்ளே பண்ணியிருக்காங்க. அப்புறம் இஸ்மத் பானு அவங்க ஒரு நல்ல கேரக்டர் பண்ணியிருக்காங்க. அப்புறம் விஜய் நீங்க பார்த்துருப்பீங்க ட்ரெய்லர்ல ட்ரெய்லர்ல சாங்ல அருகே வா சாங்ல பார்த்துருப்பீங்க. அவரு அவர் அவரோட கேரக்டர் ஒரு பயங்கர ஒரு ஒரு வேரியேஷன் இருக்கிற ஒரு கேரக்டர், சூப்பரா பண்ணியிருப்பாரு அவரு. ஆஹ் அப்புறம் தாத்தா, என்னோட raghu thatha இதுல எம் எஸ் பாஸ்கர் சார், அவர் அவர் சொல்லவே வேணாம், பயங்கரமா அவர் பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. அண்ட் நிறைய ஏதாவது ஆக்டர்ஸ் இருக்காங்க.
ஆ அதான் ஷான் ஷான் மியூசிக், ஷானோட மியூசிக்ல எனக்கு இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். எனக்கு one of the favourite albums என்னோட நான் பண்ணியிருக்கிற படத்துலயே. ஏன்னா இதுல ஒவ்வொரு பாடலும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். இப்போ அருகே வா வந்து ஒரு சின்ன ஒரு ஒரு பெப்பி நம்பர், அப்புறம் இன்னொரு இன்னொரு சாங் ஒன்று ரிலீஸ் ஆகுது, ஒரு சின்ன ஒரு போராட்டம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஜோன் ஒன்று போகும், அது ஒரு சின்ன ஒரு ராக் சாங். அப்புறம் ஒரு கானா பாட்டு ஒன்று இருக்கு. ஸோ அந்த மாதிரி ஒரு நாலஞ்சு பாட்டு எல்லாமே வேற வேற ஜானர்ல கொடுத்துருக்காரு. ஸோ அது ஒரு பெரிய பலம். அண்ட் மும்பாலே சொல்லவே வேணாம், பிக் ப்ரொடியூசர்ஸ் அண்ட் அவங்களோட தமிழ் டெபியூ இது. அவங்களோட தமிழ் டெபியூ அண்ட் எனக்கு தியேட்டர்ல சோலோவா ரிலீஸ் ஆகிற முதல் படம் இது தமிழ்ல. ஸோ ஸோ இது எனக்கு ரொம்ப ரொம்ப ஒரு ஸ்பெஷலான ஒரு படமா இருக்கும். யாமினி டிஓபி யாமினி அவங்க கூட நான் வந்து சாணி காயிதம்ங்கிற படம் ஒர்க் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறமா இந்த படம் ஒர்க் பண்ணியிருக்கேன். ரெண்டுமே ரெண்டு கலர்ல இருக்கும், அது வேற மாதிரி இருக்கும், இது வேற மாதிரி இருக்கும். ஸோ அப்போ இந்த மாதிரி நிறைய பெண்களும் இருக்காங்க படத்துல. ஸோ ஒரு பொண்ணை வந்து டிஓபியா இருக்கிறது இன்னைக்கு நிறைய இடத்துல நம்ம பாக்குறது இல்லை. ஸோ அவங்க தான் நீங்க பார்த்த அழகான விஷுவல்ஸ் தான் யாமினி தான் எடுத்திருக்காங்க. அப்புறம் மெயின் டெக்னீஷியன்.
ஐயா.
கெமிஸ்ட்ரி நல்லா ஒர்க் அவுட் ஆயிருக்கு. நீங்க நீங்க நான் வந்து இன்னும் டீட்டெயிலாக அதுக்குள்ள போக முடியாது, ஏன்னா அந்த நிறைய சின்ன சின்ன லேயர்ஸ் இருக்கு, விஷயங்கள் இருக்கு, அந்த கேரக்டர்ஸை நான் ரிவீல் பண்ண முடியாது. பட் ரொம்ப நல்லா வந்திருக்கு. அது ஒரு நீங்க பாக்குறீங்க இல்லையா அந்த ட்ரெய்லர்ல அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிற விஷயம், அது ஒரு மெச்சூரிட்டி, பேசுற விஷயங்கள். ஸோ அது ஒரு மாதிரி வித்தியாசமான ஒரு கெமிஸ்ட்ரி. பாருங்க.
ஹிந்தி பிரிவு பத்தி பேசுறீங்களா? அதோட அரசியல் தான் போகுது.
இல்ல
தெரியாது போனா
இல்ல இல்ல நான் எந்த அரசியலுக்கும் வரல.
இப்ப விஜய் சார் வந்து அரசியல் கட்சி தொடங்கியிருக்கிறாரு.
ஆனா
அவரு வந்து நீங்க நட்பா இருக்கீங்க, அதனால உங்க அந்த நட்பு அடிப்படையில அவரோட கட்சியில நீங்க பொறுப்புல அவருக்கு வாய்ப்பு இருக்கு.
இல்ல இல்ல இப்போதைக்கு அதெல்லாம் இல்லை. இப்போதைக்கு நம்மளுக்கு நடிப்பு தான், இப்போதைக்கு அதெல்லாம் இல்லை.
இப்போதைக்கு இல்ல அப்படின்னா ஃபியூச்சர்ல
ஃபியூச்சர்ல வந்துட்டு அப்புறம் அன்னைக்கு இல்லைன்னு சொன்னீங்களே அப்படின்னு சொ- சொல்லிடக்கூடாது இல்லை. அதனால இப்போதைக்கு இல்லைன்னு சொன்னேன்.
அரசியல் ஆசை இருக்கு, வரணுன்ற எண்ணமும் இருக்கு. ஆனா இப்ப இல்ல.
இருக்கலாம், இல்லாமலும் இருக்கலாம்.
எப்பவுமே வந்து ஒரு ஹீரோ முன்னிறுத்தி படம் பண்ணுவாங்க. இப்போ வந்து ஒரு நீங்க ஒரு ஹீரோயினை வந்து முன்னிறுத்தி படம் பண்ணிருக்கீங்க, என்ன பெண்ணியம் பத்தி சொல்லியிருக்கீங்க, இருந்தாலும் அதுக்கு சிறப்பு என்ன
இருந்தாலும் என்ன சார்
வேற ஏதாவது ஸ்பெஷல் சிறப்பு ஏதாவது பர்டிகுலர்?
சார் இதுதான் சார். நான் இப்போ இது வந்து நம்ம வந்து படத்துல வந்து திணிப்பை பத்தி பேசுறதுக்கு ஒரு ஒரு பெண்ணை இதுல ஒரு ஹீரோவா காட்டுறது காட்டுறதுதான் ஒரு கிக்கே அப்படின்ட்டு டைரக்டர் சொன்னதுனாலதான் இது வந்து ஒரு பொண்ணை இது ஒரு மெயினா வச்சு இந்த படம் எடுத்திருக்கிறது. இது வந்து ஒரு ஒரு மேல் ஆக்டர் பண்ணியிருந்தா இதை நம்ம கன்வே பண்ணியிருந்திருக்க முடியாது. இது ஒரு பொண்ணோட பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து போறதுனால தான் இந்த படமே ஒர்க் அவுட் ஆகுது. ஸோ இதுல வந்து ஸ்பெஷலான என்னன்னா, இது வந்து நம்ம இன்னைக்கு வரைக்கும் இப்படி ஒரு படம் நம்ம பார்த்துருக்க மாட்டோம். ஏன்னா இந்த மெசேஜ் யாரும் டச் பண்ணல, திணிப்பு அப்படிங்கிற விஷயத்த நம்ம டச் பண்ணல. ஹிந்தியை பத்தி பேசும்போதும் நம்ம ஹிந்தி திணிப்பு கூடாது அப்படிங்கிறது தான் நம்ம சொல்றோம். ஸோ அந்த ஒரு விஷயத்த நம்ம எக்ஸாம்பிளா எடுத்துக்கிறோம். ஆஹ் அதை தவிர இந்த மாதிரி நிறைய சின்ன சின்ன திணிப்புகள் அது நீங்க பாத்தீங்கன்னா புரியும். இப்போ ஒரு ஒரு பொண்ணு கல்யாணம் பண்ணி கொடுக்கறதா இருக்கட்டும், இல்ல ஒரு பொண்ணு அந்த ட்ரெய்லர்ல பாத்திருப்பீங்க, என்ன என்ன இந்த பொண்ணுங்கன்னா இப்படிதான் இருக்கணும், பொண்ணுங்கன்னா அடக்கமா இருக்கணும், பொண்ணுங்கன்னா இப்படிதான் ட்ரெஸ் பண்ணணும் அப்படிங்கிறது ஒண்ணு இருக்கு இல்லையா? என்ன பெண்களுக்கு தான் அப்படிங்கிற அந்த அது அதுக்குண்டான ஒரு அதெல்லாம் அந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் டச் பண்ணி போ போறோம் படத்துக்கு.
தமிழக கலாச்சாரம் என்பது
பொதுவா மேடம் இந்த படம் வந்து கேஜிஎஃப் வந்து காந்தாரா இந்த மாதிரியான ஒரு படங்கள் பெருசா அதிகமாக இருந்தது. இப்போ ஒரு tamil cinema வந்து இந்த மாதிரி ஒரு படங்கள் என்ன ஒரு சிறப்பு?
சார் இப்ப இப்போ கேஜிஎஃப் காந்தாரா எடுத்திருக்காங்க மும்பாலே. ஸோ அவங்க வந்து அவங்களோட மொத படம் தான் இது தமிழ்ல. ஸோ அவங்க வந்து இப்படி ஒரு படத்தை மொத படமா எடுக்கணும்னாலே ஏதோ ஒண்ணு ஸ்பெஷலா இருக்கும்ல. ஸோ அந்த ஸ்பெஷல் தான் சார். அதுதான் நான் ஆக்சுவலா மெயினான பாயிண்டே சொல்லிட்டேன். நான் கதைங்கிறதே திணிப்பை பத்தி தான். அதை ஒரு ரொம்ப ஒரு காமெடியான ஒரு விஷுவல்ல கொண்டு போறதுதான் ஃபுல் கதை சார். இது நம்ம ஊர்ல மட்டும்தானே சார் இது பண்ண முடியும், தமிழ்நாட்டுல மட்டும்தானே சார் இந்த மாதிரி ஒரு படத்தை பத்தி பேச முடியும். நம்ம ஊர்ல மட்டும்தானே இதை புரிஞ்சுப்பாங்க. அண்ட் அதனாலதான் பேரும் raghu thatha அப்படிங்கிற பேரு நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஏ காமி கிசான் அந்த ஒரு இதுல அதையும் ஹிந்தி சொல்லி சொல்லி கொடுக்கும்போது அப்படி சொன்ன ஒரு வார்த்தை raghu thatha அப்படிங்கிறது. ஸோ அது ஒரு அழகான டைட்டில். அண்ட் அவர் இப்படி ஒன்று யோசிச்சிருக்காரு. எனக்கு எனக்கு பார்க்கும்போது ஒருத்தர் வந்து சுமன் டைரக்டர் வந்து இப்படி ஒரு வித்தியாசமா ஒண்ணு யோசிச்சு ஒண்ணு பண்ணியிருக்காருல்ல, அதாவது ஒரு மொழி, இது வந்து நம்ம யாருமே இது டச் பண்ணாத ஒரு விஷயம், அதை டச் பண்ணி ஒண்ணு பண்ணியிருக்காருங்கும் போதே அது ஒரு எனக்கு ஒரு ரொம்ப ஒரு ஸ்பெஷலான விஷயமா தான் எனக்கு தோணுது.
கண்டிப்பா இருக்கும். ஏன்னா அதான் நான் சொன்னேன் இல்லையா, படம் பார்த்து முடிக்கும் போது அதாவது எல்லாமே ஃபுல்லாவே காமெடியா தான் இருக்கும். ஆனா முடிச்சுட்டு போகும்போது கண்டிப்பா சிந்திக்க வைக்கும், கண்டிப்பா நம்மளை யோசிக்க வைக்கும், பெண்களையும் யோசிக்க வைக்கும், ஆஹ் ஆண்களையும் யோசிக்க வைக்கும். இருக்கும், கண்டிப்பா இருக்கும்.
ஒரு நடிகையா நீங்க பல மொழிகள்ல திரைப்படம் படம் படம் இந்தி எதிர்ப்பு உங்களுக்கு அந்த பக்கம் நீங்க திரைப்படம் பண்ணும்போது அதுக்கான எதிர்ப்புகளை கொடுத்தாங்க.
இல்ல அது வந்து இப்போ ஆக்சுவலா வந்து அப்ப, நான் இந்த வருஷம் தான் ஹிந்தி டெபியூ பண்றேன். டிசம்பர்ல படம் ரிலீஸ் ஆகுது, பேபி ஜான் அப்படிங்கிற படம் பண்றேன். அட்லி தான் ப்ரொடியூஸ் பண்றாரு. கரெக்டா இந்த படம் பண்ணிட்டு இருக்கிற டைம்ல தான் அந்த படமும் சைன் பண்றேன் நான். கரெக்டா raghu thatha பண்ணிட்டு இருக்கும்போது தான் அந்த படத்தோட பேச்சே வந்தது. பட் எப்படி இருந்தாலும் சார், நம்ம ஒரு இப்போ இந்த படம் ட்ரெய்லர் ரிலீஸ் ஆன போது கூட அங்க இருக்கிற சில மக்கள்லாம் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, நீங்க ஹிந்தி டெபியூ இப்ப பண்றீங்க, ஆனா ஹிந்தியை பத்தி பேசுறீங்க, தப்பா பேசுறீங்க. நான் ஹிந்தி நம்ம ஹிந்தியை பத்தியே பேசல, நம்ம ஹிந்தி திணிப்பை பத்தி தான் பேசுறோம். அதனால அந்த திணிப்புங்கிற வார்த்தைங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். அது ஹிந்திங்கிறது இல்ல, மொழிங்கிறது இல்ல, எந்த விஷயத்துல ஒரு திணிப்பா இருந்தாலுமே அது ஒரு தப்பான ஒரு விஷயம். அதை வந்து ஒரு ஹிந்தி திணிப்பு நம்ம ஊர்ல ரொம்ப கனெக்ட் பண்ற விஷயம், அதனால அது ஒரு எக்ஸாம்பிளா எடுத்து வச்சு.